பார்த்தீங்கன்னா இது பில்டின் டிஸ்பிளே. பில்டின் டிஸ்பிளேனா என்னது? அது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணுறது. இப்போ எஸ்கே தேர்ட்டி டூ இந்த ஹெச்டிஎம்ஐயோட பேர் வந்திருக்கு. இப்போ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோம்னா இப்போ நம்ம இது தெரியுது, இது தெரியுது. ப்ரைமரின்றது இதில் இந்த டிவியில் மட்டும் காமிக்கிறது, செகண்டரின்றது எக்ஸ்ட்ரா ஒர்க் பேஸ் ரெண்டு கம்ப்யூட்டரும் இது பண்ணுறது, மிரர்ன்றது நம்ம ரெண்டுமே இது பண்ணுறது. இப்போ நம்ம மிரர் கிளிக் பண்ணிக்கலாம். மிரர் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இங்கே அப்ளை கொடுக்கணும். அப்ளை கொடுங்க. அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிரர் ஆயிடுச்சு. நீங்கள் கீப் சேஞ்சஸ்ன்னு கொடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மிரர் ஆயிடுச்சு. இப்போ மிரர் ஆயிடுச்சு. இப்போ மிரர் ஆனது பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் தான் சவுண்டு கேட்கும். உங்களுக்கு டிவியில் சவுண்டு கேட்கணுன்னா திரும்பி செட்டிங்ஸ் போய்க்கோங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் மாற்றுறது பார்த்தீங்கன்னா சவுண்டு. நம்ம சவுண்டு கிளிக் பண்ணிக்கலாம். சவுண்ட் சவுண்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர், ஸ்பீக்கர்ஸ்ன்றது லேப்டாப்பில் இருக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஹெச்டிஎம்ஐ டிஸ்பிளே போட்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணிட்டதுனால பிளாக் கலரில் இருக்குது. சவுண்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஃபுல்லாக ஏற்றிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. யூடியூப்பு இப்போ நம்ம யூடியூப் போய்